ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று என்ன நம்ம தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, வழக்கம் போல தான் நாடி ஜோதிடம் எனும் பித்தலாட்டம் அப்படின்ற தலைப்பில் நம்ம ஒரு பதிவை போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு ஐயா ஒருத்தர் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த கமெண்ட்டுக்கு நம்ம என்ன அறிவு நிலையிலிருந்து சிந்திக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம். யார் என்ன மெயிலிருந்து போட்டிருக்காங்கன்னு தம்ப்நெயிலில் போடுறேன், அதை பார்த்துக்குங்க. என்ன சொல்லியிருக்கார் அவர் அப்படின்னாக்கா, ஜோசியக்காரருக்கு வாய்தான் முதலீடு, ஏன் புழுகு அவன் அப்பன் புழுகு கப்பல்ல வருது என்பது போல ஒரு குறிப்பிட்ட ஜாதி தன் வாழ்நாள் ஆயுசு முழுக்க ஜாதகம் ஜோசியம்னு அலைஞ்சி அழியிறார்கள். ஆதியில் இந்த இனம்தான் நிறைய விஞ்ஞான கண்டுபிடிப்பை, வெடிமருந்து, துப்பாக்கி, ரசாயனங்களை கண்டுபிடிச்சாங்க. இப்போ ஏடு பார்ப்பது, கால நேரம் பார்ப்பது ஓய்ந்து போகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓஹோ, சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். நமக்கு இது இந்த குலத்தை சார்ந்தவர்கள் விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சாங்களா, வெடிமருந்து கண்டுபிடிச்சாங்களா, துப்பாக்கி ரசாயனம் கண்டுபிடிச்சாங்களான்னு தெரியல. இவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடர்கள் அப்படின்னாக்கா வாய் அதுதான் முதலீடாக வச்சுக்கிட்டு அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற நோக்கத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறது சில பல்கலைக்கழகத்திலேயே சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டு அதை வந்து ஒரு கலை பயிற்சியாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஜோதிடம் உண்மைதான், ஜோதிடர்கள் பொய்யாக ஆகலாம். நாடி ஜோதிடத்தில் நான் கண்ட அனுபவங்களை அதில் பதிவாக இட்டிருக்கேன். இதை பார்த்துட்டு சும்மா என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு வருந்துவது அது வந்து அவரவர்களுடைய அறியாமை. அதனால் என் அனுபவம், நான் பெற்ற நிலை, நான் புரிஞ்சுக்கிட்ட நிலை, இதை என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா அங்கே நான் பதிவுகளாக சொல்லியிருக்கேன். அது யார் மனதையும் துன்புறுத்த நோக்கமோ இல்லாட்டி குற்றம் சொல்லுகின்ற நோக்கமோ இதெல்லாம் கிடையாது. நான் உணர்ந்த சத்தியம், நான் புரிஞ்சுக்கிட்ட சத்தியம், நான் தொடர்பில் சென்று நான் அனுபவித்த அனுபவ நிலைகள், என் ஆராய்ச்சி நுட்பத்தில் ஜோதிடம் சார்ந்தோம், நாடி ஜோதிடம் சார்ந்தோம், ஜீவநாடி ஜோதிடத்தை சார்ந்தோம் நான் என்ன அனுபவம் பெற்றிருக்கிறேனோ அதை நான் வெளிப்படையாக தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஐயாவும் வந்து இங்கே சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வாய்ஜாலத்தில் தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நிறைய முன்னோர்கள் வழியில் அவங்கெல்லாம் நல்லா தான் இருந்தாங்க. இப்போது வந்து ஏடு பார்ப்பது, கால நேரம் பார்ப்பது அப்படின்ட்டு ஓய்ந்து போகின்றனர் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது ஜோதிடத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். நாடி ஜோதிடத்தையும் 100ல் 2 பேர் சத்தியவான்கள் இருக்கிறார்கள் நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம், அவங்கள நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். தவறு யார் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு என் அனுபவத்திலிருந்து போட்ட பதிவு தான் அது. தவறு இழைப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த பதிவே தவிர சரியான வழிமுறையில் இருக்கிறவங்கள எல்லளவும் அந்த பதிவு பாதிக்காது, கலங்கப்படுத்தாது, எதுவும் செய்யாது. குற்றம் பொருந்திய நிலையில் இருக்கிறவங்களுக்கு குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்றதை போல யார் குற்றம் செய்தாங்களோ அவங்க குறுகுறுன்னு இருந்துக்கிட்டோம். இதை தான் நம்ம சொல்ல முடியும். ஐயாவுக்கும் இதுதான் பதில். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.